ஓம் சாந்தி. 29/6/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தேகம் உட்பட என்னவெல்லாம் தெரிகிறதோ இவை அனைத்தும் அழியக்கூடியது. ஆத்மாக்களாகிய நீங்கள் இப்போது வீட்டிற்கு திரும்ப வேண்டும். ஆகையினால் பழைய உலகத்தை மறந்து விடுங்கள். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் எந்த வார்த்தைகளின் மூலம் பாபாவின் செய்தியை சொல்ல முடியும்? பதில்: எல்லையற்ற தந்தை எல்லையற்ற ஆஸ்தியை கொடுப்பதற்காக வந்துள்ளார் என்று சொல்லுங்கள். இப்போது எல்லைக்குட்பட்ட ஆஸ்திக்கான நேரம் முடிந்துவிட்டது. அதாவது பக்திக்கான நேரம் முடிந்துவிட்டது. இப்போது ராவண ராஜ்யம் முடிகிறது. உங்களை 5 விகாரங்கள் என்னும் ராவணனின் சிறையிலிருந்து விடுவிப்பதற்காக பாபா வந்திருக்கின்றார். இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். இதில் நீங்கள் முயற்சி செய்து தெய்வீக குணமுடையவர்களாக ஆக வேண்டும். புருஷோத்தம சங்கம யுகத்தை மட்டும் புரிந்து கொண்டால் கூட உங்களுடைய நிலை, மனோநிலை உயர்ந்ததாக ஆகும். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகள், இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அபிவிச்சாரி, ஒருவருடைய நினைவில் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அபிவிச்சாரி என்றால் ஒருவருடைய நினை. ஒன்று அபவிச்சாரி நினை, மற்றொன்று விபச்சாரி. அதாவது பல கடவுள்களை நினைப்பது. இன்று முருகர், நாளை விநாயகர், இன்னொரு நாள் பெருமாள், இன்னொரு அம்மன், இப்படி இப்படி நினைப்பது நினைவாக. அபவிச்சாரி நினைவு அல்லது அபவிச்சாரி பக்தி தொடங்கும் போது முதலில் அனைவரும் சிவனை பூஜை செய்கிறார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் அவர்தான். அவர் தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார், கற்பிக்கிறார். என்ன கற்பிக்கிறார்? மனிதனிலிருந்து தேவதையாக மாறுவது எப்படி என்ற படிப்பை கற்றுக் கொடுக்கின்றார். அதன்படி நாம் மாற வேண்டும். இதனை பற்றி பிறகு கொஞ்சம் பார்ப்போம். இந்த தேவதைகள் புருஷோத்தமர்கள், அனைவரிலும் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் நிராகார தந்தையாவார். பிறகு மனித சிருஷ்டியில் வந்தோம் என்றால் இங்கே உயர்ந்தவர்கள் தேவதைகள் ஆவார்கள். அவர்களும் மனிதர்கள்தான், ஆனால் தெய்வீக குணமுடையவர்களாவர். பிறகு பிறப்பு எடுத்து எடுத்து கீழே இறங்கி வரும்போது அவர்களே தான் அசுர குணமுடையவர்களாக ஆகிறார்கள். இதனை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் தந்தை வந்து இப்பொழுது அசுரர்களை மீண்டும் தேவதைகளாக மாற்றுவதற்காக தான் ராஜயோக படிப்பு சொல்லித்தர வந்திருக்கிறார். அனைத்து மனிதர்களும் 5 விகாரங்கள் என்னும் ராவணனின் சிறையில் இருக்கிறார்கள் என்று பாபா புரிய வைத்திருக்கிறார். ஏனெனில் 5 விகாரங்களுக்கு எப்படி அடிமை ஆகிவிடுகிறார்களோ அப்போது அவர்களுக்கு துக்கம், சொல்ல முடியாத துக்கம் அடைகிறார்கள். பிறகு காரணம் புரியாமலேயே சிலைகளின் முன்னால் நின்று கடவுளே எங்களுடைய துக்கத்தை நீக்குங்கள், சுகத்தை கொடுங்கள் என்று கதறுகிறார்கள். அப்பொழுதுதான் பகவான் வருகின்றார், துக்கத்தை நீக்கி சுகத்திற்கான வழியை காட்டுவதற்காக. ஆகவே நீங்கள் இங்கே மீண்டும் அதே மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்காக தந்தை குணங்களை மாற்றி அமைக்க, சக்திகளை நிரப்ப எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று பாடம் சொல்லித் தருகின்றார். மேலும் நீங்கள் மூலவதனவாசியாக இருந்தீர்கள், இங்கே நடிப்பை நடிக்க வந்துள்ளீர்கள். குழந்தைகளாகிய நீங்கள் முழு சக்கரமும் நடிப்பை நடிக்கக்கூடியவர்கள். ஆகையால் அதிகபட்சம் 84 பிறவிகள், குறைந்தபட்சம் ஒரு பிறவியாகும். மனிதர்கள் 84 லட்சம் பிறவிகள் என்று சொல்லிவிட்டார்கள், அது தவறு. மேலும் அனைவருக்கும் உயிர் தானம் கொடுக்க வேண்டும். மனிதனிலிருந்து தேவதையாக மாற்றும் சேவை செய்ய வேண்டும். எல்லையற்ற தந்தையிடம் படித்து மற்றவர்களுக்கும் படிப்பிக்க வேண்டும். தெய்வீக குணத்தை தாரணை செய்ய வேண்டும், மற்றவர்களையும் செய்விக்க வேண்டும். வரதானம் சதா சிரேஷ்டமான நேரத்தின் அனுசாரம் சிரேஷ்டமான கர்மம் செய்து கொண்டே ஆஹா ஆஹா என்ற பாடல் பாடக்கூடிய பாக்கியவான ஆத்மாகுக. ஸ்லோகன். மனம் புத்தியை சக்திசாலி ஆக்கிவிட்டீர்கள் என்றால் எந்த ஒரு பிரச்சனையிலையும் ஆடாத அசையாதவராக இருப்பீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்று மிக அழகான தலைப்பில் மிக ரத்தின சுருக்கமாக தந்தை நேரடியாக கூற வருகின்றார். சமயம் நெருங்கிவிட்டது. அனைவரும் பார்க்கின்றீர்கள், எல்லையற்ற துக்கத்தில் கடவுளை கூவி அழைத்து கொண்டிருக்கின்றனர். காரணம் என்னவென்று தெரியவில்லை. துக்கத்திற்கு காரணம் தெரியாமல் விழிக்கின்றனர். ஆகவே சிவ பகவான் கூறுகிறார், நீங்கள் கூவி அழைக்கும் பொழுது நான் பாரதத்தில் தான் வருகிறேன். பாரதத்தில் தான் ஒரு 5000 வருஷத்துக்கு முன்பு தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. அது இப்பொழுது மறைந்து விட்டது. நான் மீண்டும் ஸ்தாபனை செய்ய வருகின்றேன். முதன் முதலில் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம்தான் இருந்தது. இந்த மரம், மனித மரம் விருட்சி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. புதிய புதிய இலைகள், அதாவது மடாலயங்கள் பின்னால் வரும்பொழுது அழகாகி விடுகிறது. பிறகு கடைசியில் மரம் உளுத்து போன நிலையை அடையும் போதுதான் பிறகு நான் வருகிறேன். பகவத்கீதையில் கூட கிருஷ்ணர் கூறியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. யதா யதாஹி, அந்த ஸ்லோகன் என்னவென்றால், எப்பொழுதெல்லாம் அதர்மம் உச்சக்கட்டத்தில் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நான் பூமிக்கு இறங்கி வருகின்றேன் என்று. கிருஷ்ணர் மேலேயா இருக்கிறார், கீழே தானே ஆட்சி செய்தார், உடல் இருக்கிறது. அவரை சர்வசக்திவான் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆகவே சிவ பகவான் தான் மேலிருந்து வந்து நமக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறார். எல்லோரும் 5 விகாரங்களில் மாட்டிக்கொண்டிருப்பதால் பிண வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இறந்தால் போதும், துக்கத்திற்கு காரணமும் புரியவில்லை. அதனால் வந்து இறைவன் ராஜயோகம் கற்றுக் கொடுத்து நீங்கள் மீண்டும் மனிதனிலிருந்து தேவதையாக மாற முடியும். அதற்காக 5 விகாரங்களை ஒழித்து கட்ட வேண்டும். இதில் ராவணன் என்றால் 10 தலை கொண்ட ராவணனை காட்டிவிட்டார்கள், அது மாதிரியெல்லாம் கிடையாது. 5 விகாரங்கள் தான். காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம். ராவணனுடைய சிலையில் கூட பாருங்கள், 5 தலை ஆண்களது, 5 தலை பெண்கள் இருக்கும். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரியாய் விகாரங்கள் 5 இருக்கின்றன. ஆகவே தான் இவ்வளவு துக்கத்தில் இருக்கின்றீர்கள். ஆகவே நான் மீண்டும் உங்களுக்கு உயிர் பிச்சை கொடுக்க வந்திருக்கிறேன். ஆகவே பழைய உலகத்தில் தான் நானும் வர வேண்டியிருக்கிறது. நீங்கள் மனிதர்களுக்கு உயிர் தானம், நீங்களும் பிழைத்து எழுந்து கொள்கிறீர்கள், மற்றவர்களையும் பிழையை உயிர் தானம் கொடுத்து, உறுதி கொடுத்து, நம்பிக்கை கொடுத்து இறைவனை நினைவு செய்தால் நீங்கள் அறியாது செய்த பாவங்களெல்லாம் கூட பஸ்பமாகிவிடும். காமம்தான் மிகப்பெரிய எதிரி, அதை ஒழித்து கட்டுங்கள். தேக உணர்வில் வருவதால் தான் ஆத்மா அபிமானி ஆகிருங்கள். ஆத்மாவுக்கு அவ்வளவு தூய்மையானது. எந்த தாய்மார்கள் யாரை வந்தனம் செய்கிறார்கள்? வந்தே மாதரம் என்று தாய்மார்கள் தான் முதலில் அடியெடுத்து வைத்து வாழ்ந்து காட்டுகின்றனர் காம விகாரத்தை வெற்றி கொண்டு. அதன் பிறகு மற்றவர்களும் முழு சிருஷ்டியும் சொர்க்கமாக மாற்றுகின்றீர்கள். ஆண்களும் இருக்கிறார்கள், ஆனால் பெரும்பாலும் தாய்மார்கள். ஆகையினால் பாபா தாய்மார்களை மகிமை பாடுகின்றார். பாபா உங்களை அந்த அளவிற்கு மகிமைக்கு உரியவர்களாக மாற்றுகின்றார். ஆகவே அனைவருக்கும் உயிர் தானம் கொடுக்க வேண்டும். மனிதனிலிருந்து தேவதையாக மாற்றும் சேவை செய்ய வேண்டும். எல்லையற்ற தந்தையிடம் படித்து மற்றவர்களுக்கு படிப்பிக்க வேண்டும். தெய்வீக குணத்தையும் தாரணை செய்ய வேண்டும். மற்றவர்களையும் செய்ய வைக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய ஸ்பெஷல் பாடமாக தந்தை ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கருத்து கூறுகின்றார். தலைப்பு அவ்யக்த சமீட்சை, மே 2024. குஷி, குஷி என்றால் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். இன்றைய கருத்தை பார்ப்போம். சதா ஊக்கம் உற்சாகத்தில் இருப்பது என்றால் தனது சிரேஷ்ட பெருமையில் அல்லது சோமானத்தில் இருப்பதாகும். நாம் சதா குஷியாக இருக்கக்கூடிய மற்றும் மற்றவர்களுக்கும் குஷியை வழங்கும் வள்ளலின் குழந்தைகள் என்ற இந்த பெருமையில் சதா இருங்கள். சதா கொடுக்கக்கூடியவர்கள், அடைபவர்கள் அல்ல. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்று தந்தை அபவிச்சாரி விபச்சாரி நினைவு. ரெண்டு வித நினைவு இருக்கிறது கடவுளை வணங்குவதில் கூட பக்தி மார்க்கத்தில். அபவிச்சாரி என்றால் ஒருவருடைய நினைவிலேயே இருப்பது. விபச்சாரி என்றால் இன்று ஒரு தெய்வத்தை வணங்குவது, இன்னொரு நாளைக்கு இன்னொரு கடவுளை வணங்குவது. அதாவது முருகர், விநாயகர், அம்மன்கள் அப்படியே நினைவு செய்வது. அதனை பற்றி இன்று தந்தை விரிவாக நமக்கு பாடம் எடுக்கின்றார். நாம் புரிந்து கொள்வோம். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? சபையில் கேட்கின்றார். அபவச்சாரி, ஒருவருடைய நினைவில் அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒன்று அபவச்சாரி நினைவு, மற்றொன்று விபச்சாரி நினைவு. விபச்சாரி என்றால் பல கடவுள்களை நினைப்பது. அபவச்சாரி என்றால் ஒரே ஒருவருடைய நினைவில்.
பக்தி மார்க்கத்தில் கூட துவாபர யுகத்தில் முதன் முதலில் சிவனுடைய கோயில்கள் தான் கட்டப்பட்டது. அரசர்களெல்லாம் சிவனை மட்டும்தான் வழிபாடு செய்து கொண்டிருந்தனர். அதன் பிறகுதான் துவாபர யுகத்தில் பல பிறவிகள் எடுத்து எடுத்து கலியுகம் வரைக்கும் வரும்போது எண்ணற்ற கோயில்கள், எண்ணற்ற தெய்வங்கள். அப்படியும் அமைதி கிடைக்கவில்லை. அது கிடைக்காமைக்கு காரணம் என்ன என்றும் புரியவில்லை. கடவுளை மீண்டும் அழைக்கின்றனர். ஒரு பகவான் யார் என்று கூட தெரியல, படைப்பவர் யாருன்னே தெரியல. தேவதைகளெல்லாம் படைப்புகள். ஆகவே இதில் எல்லாம் புரிய வைப்பதற்காகத்தான் தந்தை கீழே இறங்கி வர வேண்டியிருக்கின்றது. ஆகவே அனைவரும் பாருங்கள், அபச்சாரி பல பக்தி தொடங்கும் போது கூட முதலில் அனைவரும் சிவனின் பூஜை செய்கிறார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் அவர்தான். அவர் தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கின்றார், கற்பிக்கின்றார். என்ன கற்பிக்கிறார்? மனிதனிலிருந்து தேவதையாக மாற்றுகின்ற படிப்பு கற்பிக்கிறார். தேவதையிலிருந்து மனிதனாக ஆவதற்கு குழந்தைகளாகிய உங்களுக்கு 84 பிறவிகளாயிற்று. பிறகு மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்கு ஒரு வினாடி ஆகிறது. நாம் பாபாவின் நினைவில் அமர்ந்திருக்கிறோம் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். அவர் நம்முடைய ஆசிரியராகவும் இருக்கின்றார், சத்குருவாகவும் இருக்கின்றார். ஒருவருடைய நினைவிலேயே இருங்கள் என்று யோகம் கற்றுக் கொடுக்கின்றார். அவரே கூறுகின்றார், ஹே ஆத்மாக்களே, ஹே குழந்தைகளே, தேகத்தின் அனைத்து உறவுகளையும் விடுங்கள். இப்போது திரும்பி செல்ல வேண்டும். ஆத்மாவினுடைய வீடு மேலே இருக்கிறது, சாந்தி தாமம். இந்த பழைய உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது, இப்பொழுது இருக்க போவதில்லை. பழைய உலகத்தின் அழிவிற்காகத்தான் இந்த ஏவுகணைகள் போன்றவை உருவாக்கப்பட்டுள்ளன. இயற்கையின் சீற்றங்களும் உதவி செய்யும். கண்டிப்பாக விநாசம் ஆகத்தான் வேண்டும். அதர்மங்கள் அழிய வேண்டும் அல்லவா? நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். இதை ஆத்மா தெரிந்திருக்கிறது. இப்போது நாம் திரும்பிக் கொண்டிருக்கிறோம். ஆகையினால்தான் பாபா கூறுகின்றார், இந்த பழைய உலகம், பழைய தேகத்தை கூட விட வேண்டும். தேகம் உட்பட இந்த உலகத்தில் என்னவெல்லாம் தெரிகிறதோ இவை அனைத்தும் அழியக்கூடியதாகும். சரீரம் கூட அழியக்கூடியதாகும். இப்போது ஆத்மாக்களாகிய நாம் வீடு திரும்ப வேண்டும். திரும்பி செல்லாமல் புது உலகத்தில் நாம் வர முடியாது. ஓம்.
இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. நீ மட்டும் போதும் போதும், வேறெதுவும் வேண்டாமே. நீ மட்டும் போதும் போதும், வேறெதுவும் வேண்டாமே. இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. கண்கள் பார்த்ததோ தேகம், நீ வந்து சொன்னதோ ஞானம். கண்கள் பார்த்ததோ தேகம், நீ வந்து சொன்னதோ ஞானம். தேகத்திலே ஒன்றும் இல்லை, ஆத்மாவிற்கு என்றும் அழிவும் இல்லை. தேகத்திலே இங்கு ஒன்றும் இல்லை, ஆத்மாவிற்கு என்றும் அழிவும் இல்லை. உன் போல என்னையும் மாற்றிட எண்ணி தந்தாயே எனக்காக ஞானத்தை அள்ளி. இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. இனிமையான பாபாவே, கீதை சொல்ல வந்தாயே. நீ மட்டும் போதும் போதும், வேறெதுவும் வேண்டாமே. நீ மட்டும் போதும் போதும், வேறெதுவும் வேண்டாமே. இனிமையான பாபாவே, உன்னை தேடி வந்தேனே.
யோகம் செய்ய நல்ல வேளை, அது அமிர்தம் போன்ற அதிகாலை. யோகம் செய்ய நல்ல வேளை, அது அமிர்தம் போன்ற அதிகாலை. யோகத்தினால் பாவம் போகும், ஞானத்தினால் மனம் தூய்மையாகும். யோகத்தினால் நம் பாவம் போகும், ஞானத்தினால் மனம் தூய்மையாகும். தண்ணீரில் ஒட்டாத தாமரை போல பயிற்சிகள் தந்தாயே நான் இங்கு வாழ. இனிமையான பாபாவே கீதை சொல்ல வந்தாயே. இனிமையான பாபாவே கீதை சொல்ல வந்தாயே. நீ மட்டும் போதும் போதும், வேறெதுவும் வேண்டாமே. நீ மட்டும் போதும் போதும், வேறெதுவும் வேண்டாமே. இனிமையான பாபாவே கீதை சொல்ல வந்தாயே. இனிமையான பாபாவே என்னை தேடி வந்தாயே.